Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், தமிழ் தலைவாஸ் தான். ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டோம். உன்னால் முடியும் தம்பி, தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி, தட்டுறோம் தூக்குறோம். இதை சொல்லிட்டு ஆரம்பிங்கன்னு நிறைய பேர் சொல்லிட்டீங்க. ரைட், நேற்று மேட்சை பற்றி நான் ரிவ்யூ போட்டாச்சு ஆல்ரெடி. 20,000 பேர் பார்த்துருக்காங்க. பார்க்கணும், நீங்களும் போய் டக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் கொடுத்துருங்க. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னாங்க நம்ம பவன் ஷெராவத்தும் சஞ்சீவ் பலியானும், அதுவும் சொல்லியாச்சு. இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கோம். மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அர்ஜுன் அண்ட் பவன் ஸ்டேஜில் பேசினாங்க, இன்டர்வியூ எடுத்தாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை பற்றி நாங்கள் போட்டிருக்கோம், பாருங்கள். அண்ட் எப்பப்போ முடியுமோ நிறைய கவர் பண்ணுறோம். இதுவே ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ டைம் எடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். Anyway, good start is half the battle ஒன்னும்பாங்க. நல்ல ஸ்டார்ட் எடுத்திருக்கோம். அதுவும் 7 பாயிண்ட் பின்னாடி இருந்து வந்து ஜெயிச்சோல்ல, அதுதான் ரிமார்க்கபிள். அது எப்போதுமே நம்ம 7 பாயிண்ட் லீடில் இருந்து பின்னாடி வந்து தோற்றுருவோம். நடந்தது 9, 10, 11லாம். நான் கூட குறைச்சி சொல்லலை, யோசிச்சு பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் பின்னாடி இது வந்து ஜெயிச்சிருக்கோம். காரணம் பவன் தான். பவன் is Pawan, பவுனு பவுனு தான். ரைட், இப்போ இதை பற்றி பேசுவோம். யூ மும்பா கூட match and that is very important. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை 8 மணிக்கு. அண்ட் you மும்பாவுக்கு வந்து இப்போ என்னென்னா பேக் டு பேக் மேட்ச். அவங்களுக்கு இன்றைக்கும் மேட்ச் இருக்குங்க, நடந்துட்டு இருக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது. ஆமாம், U Mumba is playing versus Gujarat Giant. இதை விட்டுட்டு ரெண்டாவது மேட்ச் அது 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். நாளைக்கு உடனே ஃபஸ்ட்டு மேட்சே தமிழ் தலைவாஸ் கூட பேக் டு பேக் விளாட்றாங்க. கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் டிஸ்கஸ் பண்ணுறதுக்குலாம் ஜாஸ்தி டைம் இருக்காது, ப்ராக்டிஸ் பண்ண ஜாஸ்தி டைம் இருக்காது. வேறு தமிழ் தலைவாஸுக்கு இன்றைக்கி ஒரு நாள் இருக்குது. நேற்று தானே மேட்ச் முடிச்சுட்டாங்க. நீங்கள் ஃபுல்லாக அந்த 24 ஹவர்ஸ் ரிலாக்ஸ் பண்ணி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு காலைல கூட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரலாம். So it's a bit advantage Tamil தலைவாஸ்க்கு. U Mumba, one of the best captain of pro kabaddi, Sunil Kumar, no need introduction. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ரொம்ப பிரமாதமான கேப்டன்னு. அதே மாதிரி Pawan Sehrawat, high flyer, fantastic player, fantastic raider. இன்னும் ஃபிட்டாக பாருங்கள், எப்படி ஃபிட்டாக இருக்கிறாரு. ஒரு 10 கிலோ குறைச்சிட்டாரு நினைக்கிறேன் வீட்டில் அவர் பார்க்கும்போது. ஆமாம், ரைடர் பவன் வர்சஸ் டிஃபெண்டர் சுனில் தான் நாளைக்கு மேட்ச். டிஃபென்ஸ் வின் டோர்னமெண்ட் நான் எப்போது சொல்கிறது தான். பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு. Right, and very very important இந்த மேட்ச்சு வின்னிங் மூமெண்ட்டில் போகிறதுக்கு. இந்த டை பிரேக்கர் ரூல் வந்ததுனால தான் கடைசி வரைக்கும் போனாங்க பாருங்க. இல்லைன்னா 3-3 டைலே முடிச்சிடலான்னு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது. கடைசி 5-6 நிமிஷம் டைம் தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இத்தனை சீசனாக. இந்த ஃபுட்பால் அப்படி தான் நடக்கும். லீடில் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கடைசி 5 நிமிஷம் வேணும் பால் தூக்கி வெளில அடிப்பாங்க. இந்த கோல் போஸ்ட்லேருந்து அங்கே அடிப்பார் கோலி. ஆமாம், இதுலேயே டைம் வேஸ்ட் ஆகிடும். அது பார்ட் ஆஃப் the game தான், அது நம்ம தப்பு சொல்ல முடியாது. பட் ஆனால் இப்போ இன்ட்ரெஸ்டிங் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. பவனோட அந்த ரைடெல்லாம் பாருங்கள், நேற்று சேஞ்ச் the match, அப்படியே மாற்றிட்டார் மேட்சை. -7லேருந்து டையை நோக்கி போச்சு. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார், எஸ் டைக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணோம், அங்கே போயிட்டு டை பிரேக்கரில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுன்னு. பட் அந்த சூப்பர் ரைடு வந்து லீடு கிடைக்க ஆரம்பிச்சு. ஒரு சூப்பர் ரைடு எடுத்தார் இல்லையா, வெளில போய் 4 பேர் தள்ளுறாங்க அவரை. ஏன் 4 பேர்னா 4 பாயிண்டில் தோத்தாலும் 40 பாயிண்ட் பேர் தோத்தாலும் 0 பாயிண்ட் தான். அதனால 4 பேர் அவங்க தள்ளுறாங்க. பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு பாருங்க, வெளில போய் உழுவுறதுக்கு முன்னாடி கையை தொட்டார் கடைசி எட்ஜில். அந்த ஏர்கோடு கோடில். See, that is the beauty of Pawan Sehrawat, presence of mind, that is very very important. கேப்டனுக்கு ஆகட்டும், எனி பிளேயர் ஆகட்டும், அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களை தூக்கி கும்பலில் தான் தூக்கி போட்டுருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதெல்லாம் பவன் சூப்பர் ரைட். ஸ்டில் இன்னும் ஐடியா தெரில, சாகர் எங்கே, நரேந்தர் எங்கே, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு இது வரைக்கும் எந்த விஷயம் தெரிஞ்சவரும் நான் அப்டேட் பண்ணுறேன். எனிவே அவங்க எல்லாமே ஜெயிச்சிருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாசுக்கு ஒரு சின்ன கன்சர்னும் இருக்குது, அதுவும் நம்ம நோட் பண்ணோம். ஜெயிச்சிட்டோம் ஓகே, பின்னாடி இருந்து அர்ஜுன் தேஷ்வாலும் பவன் ஷெராவத் அவுட் ஆன உடனே ஆல் அவுட் ஆகிட்டோம் நம்ம. ஆமாம், ரெண்டு பேரும் மேட்டை விட்டு வெளில போனாங்க, ஆல் அவுட் ஆகிட்டோம். அது கொஞ்சம் ஒரிங் ஃபேக்டர் தான். ஏன்னா அதுக்கப்புறம் இருந்தாலும் யார், Himanshu, Nitish, so Ronak, Ashish, you cannot expect much. So அந்த ரெண்டு ரைடில் யாராவது ஒருத்தர் உள்ளே இருக்கணும், இல்லைன்னா மூணாவது ரைடர் ஒருத்தர் உள்ளே இருக்கணும். அதில் Himanshu big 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 plus நமக்கு. ஆமாம், அவர் ரைட் இன்ல விளையாடுறாரு, திடீர்னு கவரில் வந்து விளையாடுறாரு, திடீர்னு லெஃப்ட் கார்னரில் விளையாடுறாரு, திடீர்னு ரைடு எடுக்க போறாரு. Allround performance brilliant. Chance கிடைக்கும்ல. போன சீசனே 58 பாயிண்ட் எடுத்தார் அவர். இந்த மேட்ச்ல 3 பாயிண்ட் தான். ஏன்னா 3 பாயிண்ட் தான், அதை பார்க்காதீங்க. ஓவராலாக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு எல்லாருக்கும். இன்னும் டிஃபெண்டருக்கு ஆகட்டும், ரைடருக்கும், அதை தான் நம்ம பார்க்கணும். Full important position, important points அவருக்கு எடுத்தது. எந்த இடத்துல வேணும் நிற்க வைங்க, அவர் பாயிண்ட் கொண்டு வந்துருவார். யூ மும்பா அவங்க வந்து இப்போ பேக் டு பேக் மேட்ச் சொன்னேன்னா டயர்டாக ஒன்று இருப்பாங்க. இது வரைக்கும் 3 ஃபைனல் விளையாடிட்டாங்க அவங்க. ஃபஸ்ட்டு 3 சீசன் விளையாண்டதான், அதுக்கப்புறம் அவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. தமிழ் தலைவாஸ் ஒரு ஃபைனல் கூட விளையாடல, ஒரே ஒரு வாட்டி செமிஃபைனல் போனதான். கப் ஒரு வாட்டி ஜெயிச்சு வச்சிருக்காங்க யூ மும்பா. ஆமாம், யங் கோச் அவங்களது அனில் சஃப்ரானா அண்ட் டிஃபென்ஸ் சுனில் பர்வேஷ், ரொம்ப பிரமாதமான ஜோடி, வெல் நோன் ஜோடி. பட் அதில் பிரிஞ்சப்போ சுனில் மட்டும் தான் ஷைன் ஆனார், பர்வேஸால ஷைன் ஆக முடியல. ஸோ இப்போ திருப்பி ஒன்றா சேர்ந்துருக்காங்க, பார்க்கணும் என்ன பண்ணணும்னு. Sunil aggressive defender, aggressive captain, aggressive வருவார் டிஃபென்ஸில். அண்ட் அது ரொம்ப பவனுக்கும் தெரியும், அர்ஜுன் தேஷ்வால் தெரியும், சஞ்சீவ் பல்யான் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் தலைஃபா நிதிஷ் நேற்று 2 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. இவ்வளோக்கு ஒரு பெஸ்ட் டிஃபெண்டர் PKL 11ல். பட் அதுக்கு என்ன காரணம்னு நான் நினைக்கிறேன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து சின்ன பையன் வேறு ஒன்று. செகண்ட் திங் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் பக்கத்தில் வந்து அர்ஜுன் தேஷ்வாலும் பவன் ஷெராவத் விளையாடும்போது உங்களை அறியாமையே மைண்ட் செட் என்ன இருக்குன்னா, இவங்க கூட விளையாடுறோமா, அதுலேயே உங்களுக்கு யோசிச்சுட்டு இருப்பீங்க, நீங்கள் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பீங்க, எக்ஸைட் ஆகிருப்பீங்க. அவரோட இன்டர்வியூலேயே சொன்னார், முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. 2 வருஷம் முன்னாடி இவங்கெல்லாம் டிவியில தான் பார்த்தேன் நான் மேட்ச் விளையாடுறத. இப்போ அவங்க விளையாடுறத பார்க்கும்போது, அவங்க கூட விளையாடும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னாரு. ஸோ அது ஒரு இதுவாக இருக்கும். செகண்ட் திங், போன சீசன் எல்லாரோட ஃபோக்கஸும் நிதிஷ் மேலே தான் இருந்தது. ஆனால் இந்த வாட்டி ஃபோக்கஸ் எல்லாம் அர்ஜுன் பவன் மேலே போகிறது, அது கொஞ்சம் பேக் ஸ்டெப்பாக கூட இருக்கலாம். எனிவே ஃபர்ஸ்ட் மேட்ச் வச்சு நம்ம ஒன்றும் ஜட்ஜ் பண்ண முடியாது. சுரேஷ் ஜாதவ் சூப்பர் ரைட் கார்னருங்க, வெரி குட் ஜாப், ரொம்ப நல்லா பண்ணார். டேக்கிள் பண்ணுறது ஆகட்டும், டேஷ் ஆகட்டும், அவுட்டும் ஆனார். ஆங்கிள் ஹோல்டு பிடிக்கிறது, டேஷ் அபிஷேக் மாதிரி தள்ளி விடுறாரு வெளில போய் உள்ள அப்படின்ட்டு. Arjun super, looking terrific form. First raid எடுக்கும் போதே ஃபார்ம். அவர் பார்த்தனால பயந்துட்டு பின்னாடி ரசல் 6 அடிக்க போனான்னு வச்சுங்களேன், தோனி ரசல்லாம் இல்லை பவுண்டரி லைனில் நிற்பாங்க கேட்ச் பிடிக்க அங்கே. அதே மாதிரி இவங்க எல்லாமே எட்ஜுக்கு போயிட்டாங்க. நீ வந்து போனஸ் எடுத்துகிட்டு போயிட்டு ஐயா, எங்களை வந்து 4-5 பேர் அவுட் பண்ணிட்டாங்கன்னு அந்த பயம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். ரைட், அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, thanks சொல்லுவோம். அதனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது. பிபின் பிரான்சிஸ்ன்றவர் 40 ருபீஸும், ஆறுமுகன்றவர் சிங்கப்பூர்லேருந்து 19.98 சிங்கப்பூர் டாலர், கிட்டத்தட்ட 20 சிங்கப்பூர் டாலர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு.
Thank you so much Bipin and Arumugam. Friends, fans, viewers, நீங்களும் கான்ட்ரிபியூட் நினச்சிங்க லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். அந்தந்த கண்ட்ரிக்கு அது தகுந்த மாதிரி இருக்கும். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் thanks போடுவாங்க. ரைட், அண்ட் இன்னும் அவ்வளோ வியூஸ் போகாதனால தான் அது. சரி, விஷயத்துக்கு போயிடுவோம். யூ மும்பா அவங்ககிட்ட யார் யார் இருக்காங்க இப்போ? அஜித் சௌஹான் சூப்பர் ரைடர். அவர் ஃபஸ்ட்டு சீசன் அவரும் எடுத்தார் 185 பாயிண்ட். தேவாங்க் 300 எடுத்தார். இன்னொருத்தர் அயான் எடுத்த மாதிரி இவரும் இஷ்டத்துக்கு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு 185. அப்புறம் Mohammad Jafar Danish is fantastic player, Iranian, right தான் எடுப்பார் அவர். சந்தீப் குமார்ல பாட்னா பைரேட்ஸில் இருந்தார்ல, சுதாகர் விளையாட்டு இருந்தார்ல, அவர் இவங்க எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ ஒரு சான்ஸ் கிடைக்குதா இல்லையான்னு நான் ஸ்டார்டிங் செவனில் சொல்கிறேன். அப்புறம் சதீஷ் கண்ணன் இருக்காங்க ஆல்ரவுண்டரில். இவங்ககிட்ட முகமது ஜஃபர் தானிஷ், ரோஹித் ராகவ் எல்லாமே குட் பிளேயர் தான். அண்ட் எக்ஸ்பென்சிவ் ஒரு பையன் எடுத்து வச்சிருக்காங்க, அனில், லெஃப்ட் ரைடர். அவர் 80 லட்சத்துக்கு மேலே நினைக்கிறேன். டெபுட்டான் ஃபர்ஸ்ட் அன்கேப்டு பிளேயருக்கு இவ்வளோ கொடுத்தது தான் ஃபர்ஸ்ட் டைம் பிகேல சொல்கிறேன். டிஃபென்ஸில் முகிலன் சண்முகம் இருக்காரு, left cover Lokesh Gosliya left corner, Rinku Sharma right corner, இவங்களாம் இருக்காங்க. பட் அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் பவன் ஷெராவத்துக்கு முன்னாடி உங்களால் என்ன பண்ண முடியும்? We have to wait and see. யூ மும்பாவோட ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட டிஃபென்ஸ் தான். Specially cover Sunil and Parvesh Banswal, Rinku right corner. அவர் ரொம்ப நல்ல பிளேயர். அவர் போன சீசன் 45 பாயிண்ட் எடுத்தார், 15 மேட்ச் தான் விளையாண்டார் இவ்வளோக்கு. ஆனால் அவங்ககிட்ட லெஃப்ட் கார்னர் ஒரு வேகன்சி தான். அங்கே இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் தான் விளையாடி ஆகணும். மோஸ்ட்லி இவர் விளையாடுவார் நினைக்கிறேன், லோகேஷ். அதே மாதிரி ரைடுன்னு பார்த்தீங்கன்னா அஜித் சௌஹான். அண்ட் அஜித் சௌஹான் அவங்களுக்கு ஒரு இன்னொரு பெரிய மைனஸ் என்ன தெரியுமா? உங்களுக்கு பெரிய ரைடர் யாருமே இல்லை அவங்ககிட்ட. பிக் ரைடர், அது ஒரு வீக்னஸ் தான். பிக் ரைடர் இன் சென்ஸ் பார்க்கறதுக்கு பிக்காக இருக்கிறது இல்லை, பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறேன். ஒரு பவன் ஷெராவத்தோ, ஒரு அர்ஜுன் தேஷ்வால், ஒரு நம்ம ஈவன் நரேந்தர் ஃபர்ஸ்ட் சீசன் பண்ண பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், தேவாங்க், நவீன் எக்ஸ்பிரஸ், அசலாம் வந்தார், ஆஷு மாலிக் போட்டா லிஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி 250 ப்ளஸ் பாயிண்ட் எடுக்கிற ரைடர் இல்லை, இவர் ஒண்டி தான் இருக்கார். அஜித் சௌஹான் போன சீசன் 185 என்னமோ தான் எடுத்தார். அது ஒரு மைனஸ் தான். ஸோ லாஸ்ட் 4 சீசனாகவே அப்படி தான் நிறைய ட்ரை பண்ணாங்க அவங்க. குமான் சிங்லாம் கொண்டு வந்தாங்க ஒரு சீசன், அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அது ஒரு பெரிய வேகன்சி மாதிரி தான் இருக்காங்க. அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணும். சஞ்சீவ் பல்யானும் பவனுக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்க ரைடை வந்து நம்ம டிஃபெண்டர் அந்த அளவுக்கு இப்போ சாகர், நிதிஷ் அவங்களாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேறு level. But anyway I'm impressed. அந்த சுரேஷ் ஜாதவ் வந்திருக்காருல, அவர் டிஃபென்ஸில் ரொம்ப நல்லா பண்ணுறாரு. இமாச்சு எங்கே வேணால் நிற்கலாம். அந்த ஒரு வீக்னஸ் நான் பார்க்குறேன். அவங்ககிட்ட பெரிய ஸ்ட்ரைக் இல்லை ரைடர் you மும்பாட்டை. And very very important position. அதே மாதிரி லெஃப்ட் கார்னர், அதுலேயும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பையன் தான் இருக்கார் லோகேஷ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன கேட்டிங்கன்னா தமிழ் தலைவாஸ் தான் ஃபேவரட் டு வின். ஆமாம், ஸ்ட்ரைட்டாகவே நான் சொல்கிறேன். 70% Thalaivas will win, 30% you மும்பாக்கு chance கொடுக்குறேன். Looking at the team and நேற்று நம்ம பண்ண பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் சொல்கிறேன் நான். பின்னாடி இருந்து முன்னாடி வந்து ஜெயித்தோம். முன்னெல்லாம் முன்னாடி முன்னாடி இருப்போம், அப்புறம் பின்னாடி போவோம். கமல் பஞ்சதந்திரத்தில் சொல்லுவார், அது சொல்ல ட்ரை பண்ணி பார்த்தேன். அதனால் ஸோ ஃபேவரேட் பார்த்தா இதுதான் நம்ம டிஃபென்ஸ். கொஞ்சம் அது கொஞ்சம் யோசிக்கணும். நேற்று ரோனக் ஆஷு நல்லா தான் பண்ணாங்க. எனிவே அதே ரொம்ப லாங்காக போச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? யார் ஜெயிப்பாங்க அவங்க இதை சொல்லுங்கள். நேற்று விளையாண்ட பர்ஃபார்மன்ஸில் 90% போட்டால் கூட நம்ம ஜெயிச்சிருவோம். இவங்க மாட்டா பாப்பா என்ன ஆகுதுன்னு ஈஸியாகவே எடுத்துக்க மாட்டாங்க. உங்களோட கருத்து ஏதோ சொல்லுங்கள், அதுக்கு பதில் சொல்கிறேன். அப்படி பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.